எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது hitech lab பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். hitech லேபில் என்ன புதிதான விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட் எக்ஸாம் எழுதி நிறைய பேர் வந்து ஸ்கூல் செலக்ட் பண்ணி அவங்க வந்து இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆப்சன்டீஸ், நெக்ஸ்ட் வந்து எனக்கு இந்த ஜாப் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழுதி கொடுத்தாங்க. அந்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ அந்த வேக்கன்சி ஃபில் பண்ணுறதுக்காக இப்போ வந்து செகண்ட் பேட்சுக்கு வந்து எடுத்திருக்காங்க. second batch வந்து சிபிடி எக்ஸாம் எழுதி செலக்டர் mail வராதவங்களை தான் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி இப்போ வந்து ரொம்பவே ஆர்வத்துடன் வந்து இன்றைக்கி வந்து போயிருக்காங்க. ஆனால் போன உடனே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்கூல் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா நிறைய பேர் வந்து அதர் பிளாக்லாம் மாற்றி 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 எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்பவே இது குழப்பமாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு ஜாப் கிடைச்சது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே நியரஸ்ட்டில் கிடச்சிருக்கு. ரொம்பவே லாங்கில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிறதால இப்போ வேலைக்கு போகும்போது நிறைய பிரச்சனைகள் வர நம்மளுக்கு வந்து ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சம்பளம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே கம்மி, ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா தான். இப்போ நம்ம ஆட்டோ பஸ்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம பிடிச்சிட்டு போ ஸ்கூலுக்கு போகணுன்னும் போது வந்து ஒரு நாள் போ ரெண்டு நாள் போக நம்மளுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம போனோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைசாவே போயிட்டு நம்மளுக்கு அதாவது ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் தான் நமக்கு கையில் நிற்கும் பொழுது, அதுவும் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து ரொம்பவே ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் லாங்கில் எடுத்து கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ செகண்ட் பேட்சுக்கு mail வந்து போனவங்க வேஸ்ட்டாக திணறி நின்றுருக்காங்க. அவங்களும் வீட்டுக்கு தான் வர போகிறாங்க போல். நீங்கள் இந்த ஜாப் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.